Kumbakonam அருகே திருவிடைமருதூர் தாலுகா அணைக்குடி மதகடி தெருவில் உள்ள அருள்மிகு சீதளா தேவி அம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த 17ஆம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கி தினமும் பல்வேறு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். முக்கிய நிகழ்ச்சியான நேற்று முன்தினம் பால்குடம், காவடி, அலகு காவடி எடுத்து முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக ஆலயம் வந்தடைந்தனர். தொடர்ந்து அம்பாளுக்கு சிறப்பு பாலாபிஷேகம் நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான ஆடி வெள்ளியை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் பூக்குழியில் இறங்குதல் எனும் தீமிதி நிகழ்ச்சியில் பங்கேற்று தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினார்கள். நடந்த தீமிதி திருவிழாவை காண சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டனர். நாளை மஞ்சள் நீராட்டு விடையாற்றியுடன் இவ்வாண்டுக்கான ஆடி திருவிழா நிறைவு பெறுகிறது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஊர் நாட்டாமைகள், பஞ்சாயத்தார்கள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே கத்தாழை பகுதியில் எழுந்த அருள் பாலிக்கும் ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காப்பு கட்டுதலுடன் தொடங்கிய திருவிழாவில் நாள்தோறும் அம்மனுக்கு பல்வேறு விழாக்கள், பூஜைகள் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழாவில் அலங்கரிக்கப்பட்ட பூக்கரகம் காப்பு கட்டிய பக்தர்கள் ஊரின் பல்வேறு வீதிகளில் ஊர்வலமாக வந்து மேளதாளங்கள் முழங்க தீக்குண்டத்தில் இறங்கி தீ மிதித்தனர். இதில் காப்பு கட்டிய பக்தர்கள் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்று தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். தொடர்ச்சியாக ஐதீக முறைப்படி ஆலய பூசாரியிடம் பக்தர்கள் சாட்டையடி வாங்கி சென்றனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் சுற்றுவட்டார பகுதி பொதுமக்கள் திரளாக பங்கேற்றனர். தேனி மாவட்டம் வருஷநாடு அருகே மேற்கு தொடர்ச்சி மலை மகாலிங்கம் திருக்கோவிலில் நுழைவு பகுதியில் மிகவும் பிரபலமான மாளிகை பாறை கருப்பசாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் ஆடி அமாவாசை தினத்தில் ஏராளமான பக்தர்கள் வருகை புரிந்து அருள்வாக்கு கேட்டு சுவாமி தரிசனம் செய்து வருவது வழக்கம். இதே போல தற்போது ஆடி அமாவாசையை முன்னிட்டு நடைபெற்ற இந்த சிறப்பு பூஜையில் ஏராளமான பக்தர்கள் வருகை புரிந்து பூசாரியிடம் குறி கேட்டு மாளிகை பாறை கருப்பசாமியை தரிசனம் செய்து அருள் பெற்று சென்றனர். மேலும் இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக தீமிதி திருவிழா நடைபெற்றது. இந்த திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் வருகை புரிந்து விரதத்துடன் இருந்து தீமிதி திருவிழாவில் பங்கேற்றனர். இந்த விழாவுக்கான ஏற்பாடுகளை மாளிகை பாறை கருப்பசாமி திருக்கோவில் பூசாரி கருப்புசாமி திருவிழா ஏற்பாடுகளை செய்திருந்தார். இந்த திருவிழா நிகழ்வுக்காக காவல்துறை சார்பில் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. மேலும் தீயணைப்புத்துறை சார்பிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது.
Villupuram மாவட்டம் செஞ்சி வீரங்கிமேடு பகுதியில் அமைந்துள்ள பழமையான திருத்தலமான அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோவில் தியான மண்டபத்தில் ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் உலக நன்மை வேண்டி பெண்கள் ஒன்றிணைந்து ஈசனை வேண்டி திருவிளக்கு பூஜையில் திரளான பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு மனமுருகி சுவாமி தரிசனம் செய்தனர். திருவிளக்கு பூஜையில் அருணாச்சலேஸ்வரர் சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், விபூதி, பன்னீர் போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. சிவனடியார் வேத மந்திரங்கள் முழங்க பெண் பக்தர்கள் தங்கள் குலதெய்வத்தை நினைத்து திருவிளக்குக்கு அர்ச்சனைகள் செய்து மகா தீபாராதனை காட்டினர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவுக்கான ஏற்பாடுகளை வல்லம் ராயல் கார்டன் உரிமையாளர் கொல்லா சங்கர், மேலாளர் சரவணன் மற்றும் கோவில் நிர்வாகிகள், அகில உலக சித்தர் வழிபாட்டு குழுவைச் சேர்ந்த நிர்வாகிகள் செய்திருந்தனர். கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருப்பாதிரி புலியூர் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த மகோத்சவ விழாவினை முன்னிட்டு கொடியேற்றத்துடன் விழா துவங்கி நடந்து வருகிறது. மேலும் முதல் நாளிலிருந்து மகாபாரத சொற்பொழிவு, தெருக்கூத்து நிகழ்ச்சியும் நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து ஜலக்கிரீடை, திரௌபதி அம்மன் திருமணம், அர்ஜுனன் தபசு, விராட பருவம் ஆகிய முக்கிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழாவை முன்னிட்டு மாலை 3 மணி அளவில் திரளான பெண்கள் ஊரணி பொங்கலிட்டு ஸ்ரீ திரௌபதி அம்மனை வழிபட்டனர். மாலை 5 மணி அளவில் பூக்கரகம் சோடித்து விரதமிருந்த பக்தர்களுடன் ஊர்வலமாக ஆலயத்தை வந்தடைந்தனர். தொடர்ந்து சக்தி கரகம் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு தீமிதி திடலை வந்தடைந்தது. தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு மடிசாத்தும் நிகழ்வு நடைபெற்றது. மேலும் சக்தி கரகம் முதலில் தீக்குண்டத்தில் இறங்க, தொடர்ந்து ஸ்ரீ திரௌபதி அம்மன் மற்றும் பஞ்ச பாண்டவர்கள் தீக்குண்டத்தில் இறங்கினர். தொடர்ந்து விரதமிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இந்நிகழ்வில் விஜய் டிவி புகழ் தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டு தீமிதித்தார். இதில் கடலூர் நகர பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த ஓலக்கூர் கிராமம் ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலய 8ஆம் ஆண்டு தேர் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேர் வடம்பிடித்து இழுத்தல் நேற்று நண்பகல் நடைபெற்றது. இதற்கு முன்னதாக ஸ்ரீ முத்தாலம்மன், விநாயகர், முருகன் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருந்தனர். மேலும் மகா தீபாராதனை, நட்சத்திர தீபம் மற்றும் சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம், பஞ்சமுக தீபாராதனை, மகா தீபாராதனை, கற்பூர ஆரத்தி ஆகியவை காட்டப்பட்டன. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ முத்தாலம்மன் ஊஞ்சலில் வீற்றிருந்த தேர் மக்கள் வெள்ளத்தில் அசைந்தாடி கிராமத்தின் தேரோடும் வீதியில் வலம் வந்தது. பக்தர்கள் தாங்கள் விளைவித்த விளைபொருட்கள், சில்லறை காசுகள், சாக்லேட்டுகள் என வாரி இறைத்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நல்லியக்கோடன் நகர் திருக்கோவில் கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு அன்னை ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலய சாகை வார்த்தல் மற்றும் ஆடி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு 108 பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக மூலவர் ஸ்ரீ முத்தாலம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் 108 பெண்கள் தாங்கள் கொண்டு வந்திருந்த திருவிளக்கை மகாலட்சுமியாக அலங்கரித்து குங்கும அர்ச்சனை மற்றும் மலர் அர்ச்சனை செய்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் வெளிப்பட்டினம் தாயுமானவர் சுவாமி கோவில் தெரு அருகாமையில் ஸ்ரீ சக்தி பகவதி அம்மனின் ஆலயம் உள்ளது. இங்கு 55ஆம் ஆண்டு பாரி மற்றும் பூக்குழி உற்சவ விழா கடந்த வாரம் காப்பு கட்டுதலுடன் தொடங்கி நேற்று பக்தர்கள் அம்மனுக்கு நேர்த்தி கடனாக பாரி மற்றும் பால்குடம், சப்பர காவடி, அலகு குத்துதல் உள்ளிட்ட நேர்த்தி கடன்களை ராமநாதபுரம் நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக வலம் வந்து அம்மனுக்கு சமர்ப்பித்து நவதானியங்களால் வளர்க்கப்பட்ட பாரியை நீர்நிலைகளில் கரைக்கும் நிகழ்வு நடைபெற்றது. முன்னதாக பகவதி அம்மனுக்கு 11 வகையான திவ்ய திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்று பின்னர் பூக்குழி இறங்கியும் பெண்கள் கும்மி அடித்தும் ஆண்கள் ஒயிலாட்டம் ஆடியும் உற்சாகமாக இந்த விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விசேஷ அலங்காரத்தில் காட்சியளித்த பகவதி அம்மனை சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து வந்த பக்தர்கள் பலரும் கண்டு மனமுருகி வழிபாடு செய்தனர். ஆடி வெள்ளியை முன்னிட்டு திருவேற்காடு கருமாரி அம்மன் ஆலயத்தில் காலை முதலே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய குவிந்த வண்ணம் உள்ளனர். பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்யும் வகையில் கோவில் சார்பில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. அதே வேளையில் திருவேற்காடு அம்மனுக்கு பக்தர்கள் காணிக்கையாக சார்த்தப்பட்ட சேலைகளை கோவில் வளாகத்தில் கோவில் ஊழியர்கள் அரங்கமைத்து பொது ஏல முறையில் விற்பனை செய்தனர். இதனை கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய வந்த பெண் பக்தர்கள் ஆர்வத்துடன் ஏலம் கேட்டு பெற்றுக் கொண்டனர். 300 முதல் 800 வரை ஒவ்வொரு சேலையும் விற்பனையானது குறிப்பிடத்தக்கது.